சாய்ராம் வணக்கம். நம்ம வியாழக்கிழமை எப்பயுமே போல் நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. லைவில் பார்க்காதவங்களுக்கு பாபா ஒரு அதிசயம் செஞ்சார். என்னென்னா, அவர் மாலையில் போட்டு, அவர் சோல்டரில் போட்டிருந்த மாலையை எப்பயுமே பூ போடுவார்ல, அதே போல் இந்த முறை அவர் ஷோல்டர்லேருந்து நாம் பேசின்னு இருக்கும்போது அவ்வளோ அழகாக அந்த மாலையை கீழே தள்ளி ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். அந்த அதிசயத்தை நீங்கள் பாருங்கள். ஓம் சாய்ராம்.
வாழ்க்கையிலே முன்னேற முடியும். எப்பவுமே அடுத்த அடுத்தவங்களை பத்தி ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு ஏதாவது ஒரு புறம் பேசிட்டு இப்படியே இருந்தா கண்டிப்பா நாம முன்னேறவே முடியாது. நீ எப்பெல்லாம் அடுத்தவனை பத்தி உன் வாயால நீங்க அவரை பத்தி அவதூறு பேசுறீங்களோ அப்பெல்லாம் நீங்க எப்படி என்ன ஆகுறீங்க தெரியுமா? அடுத்தவங்களோட கர்ம வினைகளை நீங்க வாங்கிக்கிறீங்க. அது தெரியாம நாம மிகப்பெரிய வழிகாட்டி, அவர் இல்லாம நாம எந்த ஒரு பாதையும் கடந்து போக முடியாது. அப்படி ஒரு மிகப்பெரிய சத்குரு கிட்ட நாம இருக்கும்போது குரு குரு வழி நடத்தினா ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பாங்க? ஒரு நல்ல டீச்சர் ஸ்கூல்ல வகுப்பு எடுத்தா அந்த குழந்தைங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்க? லோ ஸ்டூடெண்ட்ல இருந்து அதாவது அதிகமா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் வரையும் பெஸ்டா பாஸ் பண்ணி வெளியே வருவாங்க. அப்படி ஒரு நல்ல டீச்சர் தான் நமக்கு அப்பா குருவா கிடைச்சிருக்காரு. இந்த கலியுகத்துல மிகப்பெரிய சத்குரு நமக்கு சாய்பாபா. அவரோட பாதத்தை பிடிச்சுங்க, அவர்கிட்ட பொறுமை நம்பிக்கைன்ற ரெண்டு நாணயத்தை கொடுங்க. எதுவானாலும் அப்பா நடத்தி கொடுப்பாரு. அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க மன்றாடி அவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா சரியான நேரத்துல நிறைவேற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி நாம இன்னும் ஒரு ஒரு சாய் சகோதரருக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லலாம். அவர் வெளியில இருந்து வந்திருக்காரு. நம்ம அப்பாவை நம்ம எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணி ரொம்ப சிறப்பாலாம் அலங்கரிச்சு சந்தோஷப்படுத்தி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அப்பாவுக்கு கிரீடம் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அப்பா அலங்காரமா இவ்வளவு ராஜ அலங்காரத்துல உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அந்த சகோதரருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி தான். ஏன்னா அந்த சகோதரர் தான் அவ்வளவு லாங்ல இருந்து நமக்கு இந்த கிரீடத்தை அப்பாவுக்கு கலர் கலரா வாங்கி வந்து கொடுக்குறாரு. நாம ஷிரடியில போய் வாங்கிட்டு வரோம். ஆனாலும் நமக்கு ஏதாவது வெரைட்டி இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னா நாம அவருக்கு போன் பண்ணி சொல்லுவோம். அவரு இங்க